SELKON INDUSTRIES ERODE GANAPATHYPALAYAM. இன்றைக்கி நம்ம மெட்டீரியல் எவ்வளோ நேரத்தில் டிஸ்பேச் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ இது. நம்ம எம்ப்ளாயி வந்து கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டாரு. வண்டி டிஸ்பேச்சுக்காக போயிட்டுருக்கு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பில்லு போட போயிட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா டிஸ்பேச் இடங்க. இப்போ வந்து பேனல் ஏற்றுறதுக்காக நம்ம வண்டி ரிப்பேர்ஸ் விட்டுட்ருக்கோம். மெட்டீரியல் ஏற்றுறதுக்கு எல்லாம் அசம்பிள் ஆகிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா பேனல் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சோலார் பேனல் ஏற்றிட்டு இருக்காங்க. பேனல் உடையாமல் இருக்கிறதுக்காக கீழே வந்து மேட்டு போடுறாங்க.
வீடியோ சாரே போடுறாரு.
எவ்வளோ கேர்ஃபுல்லாக ஏற்றுறாங்கிறத இந்த வீடியோவில் தெரியுது, பார்த்துக்கலாம். பேனல் ஏற்றிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெச்சர் ஏற்ற போகிறோம். ஸ்ட்ரெச்சரு, மோட்டரு, அப்புறம் தேவையான அசசரிஸு எல்லா பொருளுமே ஏற்ற போகிறோம். ஒரு மோட்டர் ஏற்றிட்டாங்க. அடுத்து ஒயர் ஏற்றிட்டுருக்காங்க.
லெக் ஏற்றிட்டுருக்காங்க. பேனல் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம சேஃப்டிக்காக கயிறு போட்டு கட்டுறாங்க. எல்லா மெட்டீரியலும் ஏற்றியாச்சு. அடுத்து வண்டி பார்த்தீங்கன்னா பில் போட போயிட்டுருக்கு. வண்டிக்கு பில்லு ப்ளஸ் இவே பில்லு ரெண்டுமே வாங்குறதுக்கு வண்டி கிளம்பிடுச்சு. வண்டி கிளம்பிடுச்சு, பில்லு போடுறதுக்கு போயிட்டுருக்கு. பில் காப்பி பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குறோம், ஒரிஜினல் பில் காப்பி. அடுத்து இவே பில்லு டிரைவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இவே பில் கொடுத்தாச்சு. ஃபுல் மெட்டீரியல் ஏற்றியாச்சுங்க. செல்கான் இண்டஸ்ட்ரீஸ்.